வாங்க, இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணலாம். இது எப்படின்னா, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா ஒரு 5 உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு கழுவிட்டு தோல் சீவி வச்சுருக்கேன். தோல் சீவினதுக்கப்புறமா தண்ணியில் போடக்கூடாது நம்ம. அப்புறமா அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இந்த கிழங்கு வறுவலுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் உடம்புக்கும் கூட நல்லது, அதனால் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக நான் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து 5 பல் பூண்டு, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சீரகம் ரெண்டையும் ஒன்றா போட்டு, பூண்டு வந்து தோலோடு போட்டு இடித்து வச்சுருக்கேன் உரலில் போட்டு. அது ரெண்டையும் நான் உள்ளே ஒன்றா சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வறுவல்னாலே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறது வயிற்று உப்புசம் அந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை ரெண்டையும் போட்டுட்டு இப்போ லைட்டாக தீயை சிம்மில் வச்சுக்கிட்டே இதை பண்ணுங்கள். ஃபுல் தீ வச்சிடாதீங்க, எல்லாமே கரிஞ்சிரும். தீயை சிம்மில் வச்சுக்கிட்டேவும் இப்போ நான் வதக்கியிருக்கேன். பாருங்கள், லைட்டாக செவந்து வரும். பூண்டும் அந்த கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சு வந்ததும் இப்போ அந்த நம்ம தோல் சீவி வச்ச உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட நான் சேர்க்க மாட்டேன். தண்ணி சேர்த்தா இது குழஞ்சி வந்துடும். அதனால் தண்ணி நம்ம சேர்க்கவே கூடாது. தோல் சீவிட்டு கூட கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கிறலாம். தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு தான் நம்ம போடணும், ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. நல்லா உணர வச்சு போடணும். இப்போ வந்து நான் இந்த உருளைக்கிழங்கு தேவையான உப்பு மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா 4 பக்கமும் கிளறி அதை நல்லா ஒன்றா உப்பு வந்து சேர்கிற மாதிரி கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டே இருந்துட்டு பாருங்கள், உப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டு வதக்கிட்டே இருக்கேன். இது வந்து தண்ணி சேர்த்தோம்னா நொறுங்கி ஒரு மாதிரி மசிஞ்சு வந்துடும். அதனால் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து நம்ம கிளறி கிளறி பிரட்டி விட்டுக்கே இருக்கணும். அந்த எண்ணெயிலே வந்து இந்த கிழங்கு வந்து நல்லா முருகலாக வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரத்துக்காக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னாலும் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்கள், எனக்கு இந்த அளவு சேர்த்தா போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி மசாலா எல்லாம் எல்லா கிழங்குலையும் மிக்ஸ் ஆகுறது மாதிரி நம்ம அதை போட்டு பிரட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ மறுபடியும் நான் இதை தட்டை போட்டு மூடி ஒரு ஒரு நிமிஷம் நான் விட போகிறேன். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் எடுத்து எடுத்து நம்ம இதை அடி பிடிக்க விட்டுறாமல் கிண்டி கிண்டி சிம்மிலேயே வச்சுட்டு அதை அப்படி பிரட்டி பிரட்டி விடணும். உடைய விடாமல் இப்படி பிரட்டி பிரட்டி விட்டோம்னா நல்லா அந்த உப்பு பிடிச்சி அந்த மசாலாவும் அதில் கோட்டாயிரும். நல்லா அந்த எண்ணெயிலே இந்த கிழங்கு பொரிஞ்சு நல்லா பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் ஒரு 5-10 நிமிஷத்துல இது ரெடி ஆயிரும். எண்ணெயிலே பொரிஞ்சு வந்து இது அப்படியே மேலாப்பில் சிவப்பாக பார்க்கவே சாப்பிடணும்னு தோணும். அந்த மாதிரி ஒரு கலரோடு வரும். பார்த்தாலே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா செவந்து முருவலாக வரும். பாருங்கள், இப்போ பார்த்தாலே தெரியுது பாதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சு அதை வேக விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு கிழங்கு அப்படி லைட்டாக அப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்திருக்கா வேகலையான்னு. நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், இதுக்கப்புறமா நான் வந்து லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி நான் அதை கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக அந்த மல்லி இலை தூவணும். இப்போ பாருங்கள், கிழங்கு எல்லாமே முருவலாக வெந்துருச்சு. இப்படி நம்ம தூக்கி ஆட்டணும், தண்ணி எப்படி கிண்டி கிளறினோம்னா சலசலன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இந்த கிழங்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா சலசலன்னு ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும் நம்ம கிண்டுறப்பெல்லாம். அந்தளவுக்கு முருகலாக வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கிறணும். பாருங்கள், பார்த்தாலே கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு ஒரு கிழங்கு இடையில வேகாமல் இருக்கும். அதை இந்த மாதிரி பெரட்டி விட்டு லைட்டாக மூடி வச்சு வேக விட்டுக்கிறலாம். இப்போ கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், பருப்பு சாதம், சாம்பார் சாதம், எல்லா சாப்பாட்டோடையும் இது ஒத்து போகும். எல்லா இதுக்குமே தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். பார்த்தாலே தெரியுதா உங்களுக்கு கலர் எப்படி வந்திருக்குன்னு? இந்த மாதிரி பொன் வறுவலாக எண்ணெயிலே போட்டு நம்ம எடுக்கணும். நம்ம தண்ணி சேர்த்தோம்னா இந்த மாதிரி வராது. தனித்தனி பீஸாக பாருங்கள், அந்த கிழங்கு குழையில நல்லா முருவலாக வரிந்து நல்லா நல்லா சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். Thank you.